நான் இந்த வீடு அண்ட் நீ மட்டும்தான் இருக்கும். அம்மா கனி வீட்டுக்கு போயிட்டாங்க என இரு புருவமும் தூக்கி கொண்டே அவளை நோக்கினான் வெற்றி. இதயம் படபடக்க மலர்விழி அவனை பதட்டத்துடன் பார்த்தாள். எதுக்குடி என்ன 420ன்னு சொன்ன? இப்போ அதுக்கு விளக்கம் கொடுக்கற, இல்லன்னா நான் என்னை நிறுத்திவிட்டு அவளின் அருகில் நெருங்கினான். என்ன செய்யறது? ஐயோ, இவரை தூண்டி விட்டது போல ஆயிடி போச்சே என யோசித்தவள் வெற்றி அருகில் நெருங்குவதற்குள் அவர்களது அறை பக்கம் ஓடினாள். உங்களால என்னை பிடிக்க முடியாது, நான் மாட்ட மாட்டேன் என கதவை பார்த்தால் பூட்டி இருந்தது. ஐயோ, இதை எப்படி மறந்தேன் என மலர் திரும்ப அதற்குள் வெற்றியின் மூச்சுக்காற்று அவளின் கழுத்தில் வீசியது. ரூம் பூட்டி இருக்கு, இந்தா கீ என அணைத்தபடி நின்றவன் அப்படியே நீட்டினான். மலர் வேகம் மூச்சுடன் வெடவெடத்த கோழி போல நின்றாள். உள்ளங்கை வியர்த்து கொட்டியது. தெர மலரு, அப்படியே நின்னா என்ன அர்த்தம், எப்படி உள்ள போக என வெற்றி கன்னத்துடன் கன்னம் உரசினான். அவள் எப்படி திறப்பாள்? டே, இதெல்லாம் ரூமுக்குள்ள போய் பண்ணக்கூடாதா என வெற்றியின் மனசாட்சியே கேட்டது. சாவி கொடு என்றவன் அவளின் கையில் இருந்து வாங்கி மெதுவாக பூட்டை திறந்தான். வேகமாக அறைக்குள் ஓடினாள். மலரின் முந்தியை இழுத்தவன் அவளை ஒரே பிடியில் கைவளைவுக்குள் கொண்டு வந்தான். மாமா விடுங்க என மலர் சிணுங்க, விட்டா போச்சு, ஆனா அதுக்கு முன்னாடி என்ன 420ன்னு எதுக்கு சொன்ன, எனக்கு உன் மேல கோவம் என புடவை மிந்தியை விட்டான் வெற்றி. அவள் அவன் புறம் திரும்பியவள், அச்சோ மாமா, நான் தப்பா சொல்லல, நீங்க மாங்கா மண்ட மாமா, போங்க மாமா, உங்களுக்கு இது கூட புரியாதா? ஆமா எனக்கு புரியாதுதான், ஏன்னா உனக்கும் எனக்கும் ரொம்ப தூரம், என்னை பார்த்தா உனக்கு அப்படித்தான் தெரியும் என வாய்க்கு வந்தபடி வெற்றி பேசினான். ஐயோ மாமா என அருகில் நெருங்கினாள். விடு மலரு. யோ மாமா, இந்த விஷயத்துல நீ 420 மாதிரி நடந்துக்கிறேன்னு சொன்னையா, இப்ப புரியுதா? இல்ல இப்ப கூட புரியலையா? எந்த விஷயம் என வெற்றி கேட்க, பச்சை குழந்தை மாதிரி பண்ண தெரியும், ஆனா பச்சை குழந்தை என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா அதை புரிஞ்சுக்க தெரியாது, அப்படிதானே? பச்சை குழந்தை என்ன பண்ணும் என வெற்றி கேட்டான். அவனை முறைத்து பார்த்தவள், சரி ஓகே, பச்சை குழந்தை என்ன பண்ணும்னு உட்காந்து யோசிச்சு வைங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன் மாங்க மாமா என வாய்மொழியாக கூறியவள் அங்கிருந்து குளிக்கச் சென்றாள். பச்சை குழந்தை என்ன பண்ணும் எனக்கு தெரியலையே, நான் பேசுறேன், பிறந்த குழந்தை பேசாது, அப்புறம் நான் நடக்கிறேன், நான் டிசிப்ளினா இருக்கேன், இதெல்லாம் பிறந்த குழந்தை பண்ணாதே, இந்த மலர் ஏன் இப்படி சொல்லிட்டு போனா என தீவிரமாக யோசித்த வெற்றி இதற்கு மேல் முடியாது என எண்ணி சரவணனுக்கு போன் செய்தான். சந்தேகத்தை தீர்த்து கொள்ள வேண்டுமே, அதற்காகத்தான். சொல்லுடா, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஆபீஸ் சம்பந்தமா போன் பண்ண மாட்டியே, ஆனா இன்னைக்கு என்ன திடீர்னு போன் பண்ணிருக்க, என்ன விஷயம் என கேட்டான் சரவணன். டேய், பிறந்த குழந்தை என்னடா பண்ணும்? வாட், என்ன கேட்ட என சரவணன் புரியாமல் மீண்டும் வினவினான். அதுதான்டா பர்த் பேபி என்ன பண்ணும், இப்ப சொல்ல போறியா இல்லையா என வெற்றி தீவிரமாக கேட்டான். என்னாச்சு இவனுக்கு என சரவணன் யோசித்துக் கொண்டிருக்க டேய் சரவணா, உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், லைன்ல இருக்கியா என அதட்டலுடன் கேட்டான் வெற்றி. டே இர்ரா என்ற சரவணன் தலையை பிடித்தபடி, பிறந்த குழந்தை எப்பவும் தூங்கிட்டு தான் இருக்கும், அப்புறம் பசி எடுத்தா அழும், அவங்க அம்மாட்ட பால் குடிக்கும், அப்புறம் இயற்கை அழைப்புகளை அட்டன் பண்ணணும், இதுதாண்டா ரொட்டீன், தூங்கும் பால் குடிக்கும், வேற என்ன பண்ணும் என அவன் சொல்லி முடிக்கவில்லை. போனை கட் செய்தான் வெற்றி. அவனது உதட்டில் புன்னகையும் கள்ளத்தனமும் குடிக்கொண்டது. தலையை கோதியபடி அவளுக்கு எடுத்த புடவையை படுக்கையில் வைத்தான். இரவு உடைக்கு மாறி வெளியே வந்தாள் மலர்விழி. என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா, இல்ல இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்களா என மலர்விழி கேட்க அவளை கண்டு கொள்ளாமல் குளிக்கச் சென்றான் வெற்றி. ஹலோ, உங்களதான் என மலர்விழி அழைக்க அவன் சென்று விட்டான். கோபத்தில் ஒன்னும் குறைச்சல் இல்ல என்று திரும்பியவள் கண்களில் கட்டிலின் மீது இருந்த புடவை பெட்டிகள் தெரிய தயக்கத்துடன் சென்றாள். புடவையை பார்த்தவள் கண்கள் ஆச்சரியத்திலும் ஆசையிலும் விரிந்தது. 3 புடவைகளும் அத்தனை அழகாக இருந்தது. வேகமாக மேலே போட்டு பார்த்தாள். கண்ணாடிக்கு அருகில் சென்று சிறிது நேரம் கழித்து ஆள் பாதி ஆடை பாதையாக வெளியே வந்தான் வெற்றி. இந்த சாரி எனக்கா என கண்கள் மின்ன மலர்விழி கேட்க, உனக்காகத்தான் வாங்கினேன், ஆனா என்னையே காரணமே இல்லாம 420ன்னு சொன்ன உனக்கு இந்த புடவைய தரலாமா வேணாமா அப்படின்னு யோசனையா இருக்கு என தலையை தோட்டி கொண்டே கேட்டான். அப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னு உங்களுக்கு அர்த்தம் தெரியல, நீங்க இன்னும் கண்டுபிடிக்கல என அவனை பார்த்தவள் எடுத்த புடவையை அதே இடத்தில் வைத்தாள். அவளை பின்னால் இருந்து அணைத்து கொண்டான் வெற்றி. விடுங்க மிஸ்டர் வெற்றி, மிஸ்ஸஸ் வெற்றிமாறன் அளவுக்கு எனக்கு எதுவும் தெரியாதுதான், ஆனாலும் என்றவன் மலரின் முகத்தை திருப்பி முத்தமிட ஆரம்பித்தான். மலர்விழி உணர்வுகள் வெடிக்க உறைந்து நின்றாள். மெல்ல மெல்ல முத்தங்கள் ஆவேசத்துடன் எல்லை மீறியது. அவனது உயரத்துக்கு கால்களை எக்கி நின்று கொண்டிருந்தவளை அப்படியே தூக்கி கொண்டான். முத்தம் மட்டும் நிற்கவில்லை. மாமா விழுங்க என துள்ளினாள். விடவா பிடிச்சிருக்கேன் என்றவன் அவளின் உதட்டில் உள்ள ரேகைகளை மொத்தமாக விழுங்கினான். மெதுவாக அவளை படுக்கையில் கிடத்தினான். புடவை அதெல்லாம் கட்டிலுக்கு அடியில் வரிசையாக அடுக்கி இருந்தது. மலர்விழி மெதுவாக கண்களை விழித்தாள். ஆனால் வெட்கமாக இருந்தது. மலரே என கீழ் உதட்டை கடித்து இழுத்தான். உம் என சிணுங்கினாள். மேலாடை மாறனாக மாறியிருந்தது. அவளின் ம் என்னும் வார்த்தை மந்திரத்தில். என்ன பண்றீங்க மாமா, விடுங்க, நான் சமைக்கணும், சாப்பிடலாம். 420 வேலைய பண்ண விடுடி என்றவன் பச்சிளம் குழந்தையாக மாறியிருந்தான். அப்போ கண்டுபிடிச்சிட்டீங்களா என அவனை உற்று பார்த்தாள். உன்கிட்ட இன்னும் ஏதாவது இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன் என்றவன் அவளின் நெஞ்சு குழியில் முத்தமிட்டு அவளை சிவக்க வைத்தான். கண்களை மூடி கிறங்கினாள் மலர்விழி. மலரே உம் என உதட்டை கடித்துக்கொண்டே அவனது தலையை கோதி கொடுத்தாள். உன்னை கஷ்டப்படுத்துறேனா?
நான் அப்படி சொன்னனா என மெல்லிய குரலில் கூறினாள். நிஜமா என வெற்றி அவளின் பூமுகத்தை பார்த்தான். அவனை இழுத்து உதட்டுடன் ஒட்டி முத்தம் வைத்தவள், என்னை காப்பாத்திருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு என புருவம் சுருக்கினாள். வெற்றியின் உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க அவனது செயல் எல்லாம் வேகமாக இருந்தது. அதற்கு மேல் அவனால் அவனது உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. மெதுவாக அவளிடம், மலர், எனக்கு நீ வேணுண்டி, இப்போ உடனே என சொல்ல வர, மாமா நகருங்க என அவளின் முகம் வியர்த்து போனது. என்னாச்சு மாமா, கொஞ்சம் நகருங்க என அவள் வேகமாக பாத்ரூம் பக்கம் ஓடினாள். மலர், ஏ என்னடியாச்சு என அவனுக்கு ஏகத்துக்கும் பதற்றம் அதிகரித்தது. மெதுவாக வெளியே வந்தவள் அவளின் பையிலிருந்து நாப்கினை எடுத்தாள். என்னாச்சுடி என அலையுறும் கண்களுடன் கேட்டான். அது எனக்கு பீரியட்ஸ் மாமா என வாடிய பூ போல் ஆகிவிட்டாள் ஒரு சில நொடியில். சரி மலர், போயிட்டு வா, ஒன்னும் பிரச்சனை இல்ல என அவன் பாத்ரூம் வெளியே காத்திருந்தான். கதவை திறந்து கொண்டு வந்தவள் மீண்டும் உடை எடுத்துக்கொண்டு குளிக்கச் சென்றாள். என்னடி பண்ற? குளிக்கணும் மாமா, இந்த மாதிரி டைம்ல என மெல்ல கூறினாள் மலர். ஏய், ரொம்ப டயர்டா இருக்க போல தெரியுதே, இரு நானும் வரேன் உன்னை குளிக்க வைக்க. சிச்சோ, அதெல்லாம் தப்பு. ஒன்னும் தப்பு இல்ல, நீ கீழே விழுந்துட்டா என்ன பண்றது, நீ டயர்டா இருக்கடி என்ற வெற்றி வருவேன் என ஒற்றை காலில் நின்றாள். பிளீஸ், அப்புறம் சொல் பேச்சு கேட்கல அடிப்பேன் என மிரட்டினாள். பரவாயில்ல, உனக்காக ஓகே தான் என்றான். அவனை இழுத்து முத்தம் வைத்தவள், பிளீஸ் மாமா, நீங்க இங்கேயே இருங்க, சமத்து குட்டியா, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என மலர்விழி எடுத்து கூற, ஓகே, ஆனா கதவை திறந்து வை என்றான் விடாப்பிடியாக. இந்த வார்த்தைகளில் சுத்தமான அன்பு மட்டுமே இருந்தது. அவனை முறைத்துவிட்டு வேறு வழி இல்லாமல் கதவை திறந்து வைத்துக் கொண்டே குளித்தாள் வெற்றியும். மலரும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு செல்லும் நேரம் மாறன் வந்தான். என்ன பண்ணுது சொல்லு மலரே என குட்டி போட்ட பூனையைப் போல் திரிந்தான் வெற்றி. அவனது அன்பு தொல்லையில் சிலாகித்து போனவள் சலித்து கொண்டே, மாமா கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, எதுக்கு இப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி பின்னாடி சுத்தி வரீங்க? இல்ல நீ ரொம்ப சோர்வா இருக்க மாதிரி தெரியுது, அதான் கேட்டேன். ஏன் நான் கேட்க கூடாதா என முறுக்கு மீசை விரைத்து கொண்டது கோபத்தில். கேட்கலாம் தான், ஆனா இது கொஞ்சம் ஓவரா போகுதே, அதுக்கு தான் யோசிச்சேன் என்றாள் மலர். அவளை முறைத்து பார்த்தவன் எதுவும் கண்டு கொள்ளாமல் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு ஹாலில் அமர்ந்தான். உள்ளே சென்ற மலருக்கு பெரிதாக சமைத்து சாப்பிட தோன்றவில்லை. அதனால் இப்பி நூடுல்ஸ் சாப்பிட தோன்றியது. நாக்கு நம நமவென இருக்க அதில் 2 முட்டைகளை போட்டு தயார் செய்தாள். சுட சுட 2 முள்கரண்டியை போட்டுக்கொண்டே வெளியே எடுத்து வந்தாள் மலர். வெற்றி விரைப்புடன் ஆங்கில செய்தித்தாளை புரட்டினான். மாமா என அவனுக்கு எதிரில் அமர்ந்து அவனுக்கு ஒரு கப்பை தள்ளினாள். வெற்றி பார்ப்பானாக இல்லை. மாமா, எனக்கு அத்தை மாதிரி டேஸ்டா இப்ப உடனே பண்ண முடியல, ரொம்ப பசி, அதுவும் இல்லாம நூடுல்ஸ் சாப்பிடணும் போல இருந்தது, அதான் செஞ்சேன், சாப்பிட்டு பாருங்க.
பதில் இல்லை, பார்வை பரிமாற்றமும் இல்லை. மாமா உங்களைத்தான், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ நான் செஞ்சு கொடுத்தது வேணாமா? சரி ஓகே, நானே சாப்பிடுறேன், உங்களுக்கு வேணாம்ல என முகத்தை தூக்கி கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள். அவளை ஓர கண்ணால் பார்த்தவன் ஊட்டி விடு சாப்பிடுறேன் என்றான். மலர் நிமிர்ந்து பார்க்க, உன்னை தாண்டி எனக்கு ஊட்டி விடு என்றான் வெற்றி. அது இந்த மாதிரி டைம்ல பக்கத்துல வரக்கூடாது, அது தீட்டு. அப்படியா என்றவன் அவளின் அருகில் ஒட்டி உரசி அமர்ந்தான். என்ன பண்றீங்க, நான் தான் சொல்றேன்ல என மலர் விலக போராட, உன்னோட அழுக்குதான் என்னோட சுத்தம், ஐ மீன் உன்கிட்டதான் என்னோட புனிதமே இருக்கு, தேவையில்லாம பேசாத என்றவன் அவளின் கையில் இருந்து பிடுங்கி சாப்பிட்டான். ஐயோ இந்த மாமாவை என்ன பண்றது என நினைத்தவள் நொந்து கொண்டு இன்னொரு கப்பை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தாள். மலர் நல்லா இருக்குடி, ஏதோ மேஜிக் பண்ற என இடையில் கிள்ளினான். அவுச் என எழுந்தாள். முகமெல்லாம் சோர்வாக இருக்க அவளின் கையில் இருந்த பாத்திரங்களை விடாப்பிடியாக பிடுங்கி கழுவி வைத்தான் வெற்றி. சோர்வாக கட்டிலில் விழுந்தவளுக்கு பள்ளியில் நின்று பாடம் எடுப்பது எல்லாம் சேர்ந்து இப்பொழுது கால் வலி பின்னி எடுத்தது. கூடவே கொஞ்சம் வயிறு வலி வேறு ஒட்டி கொண்டது. புரண்டு புரண்டு படுத்தாள் மலர். அடுத்த நொடி கால் இரண்டும் இதமாக இருந்தது. வெற்றிமாறன் தொடையில் அவளது கால்கள். வெடுக்கென விழித்தவள், அச்சோ மாமா என்ன பண்றீங்க? நீங்க எதுக்கு என்னோட காலை பிடிக்கிறீங்க? வேணாம் மாமா விடுங்க. ஐயோ என்ன மாமா இது என சலித்தாள். இல்ல உனக்கு கால் வலிக்குது, அதான் இப்படி கஷ்டமா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் பிடிச்சு விடுவேன், எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை என பணிவிடைகள் அனைத்தையும் ஆரம்பித்தான் வெற்றி. முதலில் தயங்கி தயங்கி காலை கொடுத்தவள் வெற்றியின் அதீத அன்பில் மொத்தமாக கரைந்து காலை நீட்டினாள். முரட்டு கைகளில் மெல்லிய பாதம் சிக்கிக் கொண்டது என்று சொல்லலாம். அவளுக்கு வலி குறையும் வரை செவ்வனே அழுத்திவிட்டான். மலர் தூங்கியதும் இன்னொரு பக்கம் வந்து படுத்து கொண்டான். இங்கே பல்லவி மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். என்னால நம்பவே முடியலமா, நிஜமாவா சொல்றீங்க என பொற்கொடி கேட்க, அப்புறம் சும்மாவா, மலர இந்த வெற்றி பையன் எப்படி பாத்துக்கிறான் தெரியுமா, இப்போ வேற மாதிரி இருக்காண்டி, மலர் அவனை மாத்திட்டா, கெட்டதுலயும் ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவாங்களே, அது மலர் வெற்றிக்கு கிடைச்சதுதான். அப்பா ஆசை வெற்றி சந்தோஷமா இருக்கிறது தான். என் மூத்த பிள்ளை பத்தி இனி கவலை இல்லை, எல்லாத்தையும் மலர் பாத்துப்பா, சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வாரிசு வந்துடுண்டி என பேசிக்கொண்டே தூங்கி விட்டாள். அம்மா கிட்ட எப்படி இந்த விஷயத்த சொல்றது? வேணாம் வேணாம், இப்போ அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, எழுந்ததும் எல்லாத்தையும் சொல்லிடலாம் என நினைத்து கொண்டே தூங்கினாள் பொற்கொடி. அடுத்த நாள் காலை ஆரவாரத்துடன் விடிந்தது. பல்லவி நேரத்தோடு வீட்டுக்கு கிளம்பினாள். அம்மா அம்மா என ஓடி வந்தாள் பொற்கொடி. என்ன சொல்லு சீக்கிரம், நேரம் வேற ஆகுது, அங்க மலர் தனியா சமைக்க கஷ்டப்படும், எப்படி இருந்தாலும் என் பையனுக்கு நான் சமைச்சு போட்டாதான் பிடிக்கும் என பல்லவி சொல்லிக் கொண்டிருக்க, அம்மா அது என இழுத்தாள் பூங்கொடி. அடி வாங்காத பிள்ளை, என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு என அதட்டினாள் பல்லவி. அம்மா சொல்லிடுறேன், ஆனா நீ கோவப்படாத, என பொற்கொடி எச்சிலை விழுங்கிக் கொண்டு தன் அன்னையை பார்த்தாள். நேரமாகுது, படபடன்னு என்னன்னு சொல்லு என பல்லவி கேட்க, அம்மா அது மாறன் வரானா, இளமாறன் அவனோட பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரானா என ஒரு வழியாக கூறி முடித்தாள் பொற்கொடி. அவன் எங்கேயோ வரட்டும், ஆனா நம்ம வீட்டு பக்கம் வந்தா மரியாதை கெட்டுடும். முதல்ல அவன்கிட்ட எதுக்கு பேசுன நீ? எவ்வளவு திமிர் இருக்கும், ஒரு பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிருக்கான். இவன் வற்புறுத்தி கேட்டோமா, அவன் இங்க வரக்கூடாது. அந்த ஓடுகாலி நாயோட என்னோட வெற்றி வாழ்க்கைய கெடுக்க முடியாது. இல்லம்மா அது வந்து எது வந்தாலும் சரி போனாலும் சரி அவன் வரக்கூடாது. அவனால வெற்றி மலர் வாழ்க்கையில பிரச்சனை வரக்கூடாது. அம்மா இளமாறன் வேற ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டான் தானே என பொற்கொடி தன் தம்பிக்கு பரிந்து பேசினாள். அவனே வேணான்னு சொல்லிட்டேன், அவன் சம்பந்தப்பட்ட எதுவுமே என் கண்ணு முன்னாடி வரக்கூடாது. அதே போல நீயும் அவன் கூட பேசுறதா இருந்தா என்னமோ பண்ணிக்க, ஆனா அவனோட பேச்ச என்கிட்ட சொல்லவே கூடாது என்று சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பினாள். பொற்கொடி தீவிர சிந்தனையில் இருந்தாள். இதை எப்படி அவங்கிட்ட சொல்றது என்றுதான். அவளுக்கு இரண்டு சகோதரர்களும் உயிர்தான். தன் தம்பி மன்னிப்பு கேட்டு காலில் விழாத குறையாக கெஞ்சும் போது தன்னால் என்ன செய்ய முடியும் என யோசனையில் சுற்றி கொண்டிருந்தாள். வீட்டுக்கு வந்ததும் பல்லவி மலரிடம் வந்தாள். அத்தை நான் தூரம் ஆயிட்டேன் என எடுத்ததும் மலர் சொல்ல, பல்லவி அவளின் கையை பிடித்து, நானும் ஒரு பொண்ணை பெத்தவதான், உங்ககிட்ட தேவையில்லாம எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். உங்க கல்யாணம் என்ன சூழல்ல நடந்ததுன்னு எனக்கு தெரியும். நீ என் மகன் கூட இருந்தா போதும் மலரு. இப்போ எல்லாம் வெற்றி சந்தோஷமா இருக்கான், அவனோட முகம் பளிச்சுன்னு இருக்கு. என் பையனை நீ சந்தோஷமா பாத்துக்கிட்டா அது போதும் பொண்ணு என சொல்லிவிட்டு அவளுக்கு உணவு தயாரிக்க சென்றாள். ஒரு சில நாட்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் நகர்ந்தது. பல்லவிக்கு ஒரே மனசஞ்சலமாக இருந்தது. உடனே அவள் தன் அக்காவை அழைத்தாள். சொல்லு பல்லவி, எதுவும் மாற்றம் தெரியுதா என சரஸ்வதி கேட்க, அதெல்லாம் ரெண்டு பேரும் இணக்கமா தான் இருக்காங்க, ஆனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களான்னு தெரியல, அதனால ஒரு தடவை ஜாதகம் பார்க்கலாம்க்கா, எனக்கு மனசு சரியில்லை என கூறினாள் பல்லவி. அவ்வளவுதானே, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், நம்ம முறைப்படி சடங்குக்கு நாள் பார்ப்போம், முறையா செய்யலாம், ஜாதகம் தானே பார்க்கணும், நீ பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடு என சொல்லிவிட்டு போனை வைத்தாள் சரஸ்வதி. இருவரும் ஜோசியர்கிட்ட ஜாதகம் கொடுக்க பொது பலன் கூறியவர் நன்மையையும் தீமையையும் தனுசு தராசு போல கூறினார். அதில் பல்லவியை கொஞ்சம் பயந்து போக சரஸ்வதி அவளிடம் பரிகாரம் கேட்டுவிட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு நாளை குறித்து கொடுக்க சொல்லி கேட்டார். நல்ல வேலைக்கா நீ வந்த, இல்லைன்னா நான் உடஞ்சு போயிருப்பேன். இப்ப சந்தோஷம் எனக்கு, முதல்ல அவங்க சேரணும் என்றாள் பல்லவி. அவர்கள் இருவரும் நிம்மதியாக அடுத்த கட்ட வேலையை ஆரம்பித்தார்கள். பல்லவி நேரம் பார்த்து இருவரையும் அழைத்தார். வெற்றி, வெற்றி, சொல்லுங்கம்மா.
மலர் நீயும் வாம்மா என பல்லவி அழைத்தார். சொல்லுங்க அத்தை என வந்து சேர்ந்தாள் மலர்விழி. நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு காலையில குளிச்சுட்டு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் வெற்றிக்கு கல்யாணம் ஆகி சீக்கிரம் குழந்தை பிறக்கணும்னு வேண்டி இருந்தேன். நல்லபடியா கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கு போய் சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வாங்க. அடுத்து குழந்தை வந்ததும் குடும்பத்தோட போய் அடுத்த வேண்டுதலை நிறைவேற்றணும் என்றார். மலர்விழி வெட்கத்துடன் வெற்றியை பார்க்க அவன் உணர்வுகளை வெளிக்காட்டாமல் இருந்தான். என்னடா நின்னுட்டு இருக்கீங்க, நேரத்துல தூங்குங்க, நாளைக்கு சடங்கு இருக்கு என நாசுக்காக சொல்லிவிட்டு பல்லவி சென்று விட்டாள். நாளைக்கு வரைக்கும் தாக்கு பிடிக்குமா என வெற்றியின் நிலை இருந்தது. பல்லவி சொன்ன விஷயங்கள் அவர் இருவரது நினைவிலும் இருந்தது. மலர்விழியின் முகம் செவ்வானமாக சிவந்து போனது. இன்னும் சிவக்க வைக்க வந்து விட்டான் வெற்றிமாறன். அவளை பார்த்து கொண்டே படுக்கைக்கு வந்தான். வெற்றியை பார்த்ததும் வேகமாக முகத்தை மூடினாள் மலர்விழி. வெற்றி எதுவும் பேசவில்லை. இருவரும் அப்படி ஒரு நிலையில் இருந்தார்கள். அமைதியாக படுத்தான் அவளுக்கு பக்கவாட்டில். மெதுவாக போர்வையை விலக்கி ஓரக்கண்ணால் வெற்றியை பார்த்தாள் மலர்விழி. நான் வந்து என மலர் ஆரம்பிக்க, என்னையவே நான் கட்டுப்படுத்திட்டு இருக்கேன்டி, மொத்தமா நாளைக்கு கச்சேரி வச்சுக்கலாம்னு. சோ தேவையில்லாம ஏழரை எடுத்து விட்டுக்காத மலரே என சொல்லியபடி அவனுக்கு முதுகு காட்டினான் வெற்றி. அவன் சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் மலரானவள் அவனை பின்னால் இருந்து அணைத்து கொண்டாள். மலரே ஏண்டி என வெற்றி கரகரத்த குரலில் பேச, மாமா பிளீஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட், என்னோட பக்கத்துல யார் இருந்தாலும் கால் போட்டு தூங்கி பழகிட்டேன். இப்போ என் பக்கத்துல நீங்க இருக்கீங்க, அதனால எனக்கு இப்படிதான் தூங்க பிடிச்சிருக்கு. ஏய் மலரு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி என வெற்றி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு கூற அவனது கையை நறுக்கென கடித்தாள். வெற்றி அமைதியாக, மலர் அப்புறம் தேன் எடுக்க வண்டு வந்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல. அவள் மீண்டும் கடிக்க வெற்றி சுரணையே இல்லாமல் பேசிக் கொண்டிருந்தான். உங்க முதுகுல கடிச்சேன், அது உங்களுக்கு வலிக்கலையா என முட்டினாள். வெற்றி கடுப்புடன், இதெல்லாம் ஒரு கடியா, பின்ன எப்படி கடிக்கணும் என மலர் அவனது திரட்சியான தோள்பட்டையில் அழுத்தமாக கடித்தாள். வெற்றி சிரித்தான். இப்ப எதுக்கு மாமா சிரிக்கிறீங்க? உங்களுக்கு அந்த எண்ணங்கள்லாம் போகணும் தான் கடிச்சேன். இப்போ ஓகே தானே? இன்னும் ஞாபகப்படுத்தாம இருந்தா சரிதான். எதை ஞாபகப்படுத்தினா என மலர் கேட்க, நான் கடிச்சு காட்டிடுவேன், இப்போவே சம்பவம் நடந்துரும் சோ என அந்த இடத்தை விட்டு எழுந்தவன் எதிரில் உள்ள சோஃபாவில் காலை குறுக்கி கொண்டு படுத்தான். என்ன இது மாமா, எதை பத்தி சொல்லிட்டு போறாங்க என யோசித்து கொண்டே படுத்தவள் எண்ணத்தில் அவனது செய்கையை யோசித்து பார்க்க உச்சி முதம் பாதல் வரை சிலிர்த்து போனது. நல்ல வேளை மாமா இப்போ இங்க படுத்திருக்கிறதே நல்லதுதான் என நினைத்து கொண்டாள். இருவரும் ஒருவரை ஒருவர் மோகத்தீயால் பார்த்து கொண்டார்கள். எதுக்குடி என்னையவே பாக்குற மாமா என கொஞ்சலுடன் அழைத்தாள் மலர்விழி. வெற்றி அவளுக்கு முதுகு காட்டி படுத்துக் கொண்டான். அவனையே பார்த்து கொண்டிருந்த மலர் எப்பொழுது உறங்கினாள் என அவளுக்கே தெரியவில்லை. ஆனால் காலையில் எழும்போது மாறனின் நெஞ்சத்தை மஞ்சமாக்கி படுத்திருந்தாள் மலர்விழி. நீ எப்படி இங்க வந்த? எனக்கு தெரியல மாமா, நீங்க பக்கத்துல இல்லாம எனக்கு தூக்கம் வரல, அதான் உங்க மேல வந்து படுத்துக்கிட்டேன் என்றவள் அவனது நெஞ்சில் வழிசல் ஒழுக இறுக்கி அணைத்தபடி கிடந்தாள்.
வெற்றிக்கு பிடித்திருந்தது. அவளின் தலையை வருடி விட்டவன், சரி கட்டில போய் தாராளமா படு. இல்ல மாமா, இன்னும் 10 நிமிஷம் பிளீஸ் பிளீஸ் என கெஞ்சி மீண்டும் ஒரு கால் மணி நேரம் உறங்கினாள். அதன் பின் இருவரும் குளித்து முடித்து வெளியே வந்தார்கள். வெற்றி அன்று வாங்கிய அரக்கு கலர் பட்டுப்புடவையில் பச்சை வண்ண பிளவுஸ், தலை நிறைய மல்லிகைப்பூ என மலர்விழி அழகாக வந்து நின்றாள். அவளுக்கு அருகில் இணையாக வெற்றிமாறன் கம்பீரமும் அழகும் ஒரு சேர மிடுக்குடன் வேஷ்டி சட்டையில் வந்தான். பல்லவி இமை வெட்டாமல் தன் மகனையும் மருமகளையும் பார்த்தாள். அத்தனை சந்தோஷமாக இருந்தது. வேகமாக எலுமிச்சை பழம் எடுத்து வந்து இருவருக்கும் சுற்றி போட்டாள். மா என்னம்மா பண்ற என வெற்றி கேட்க, அடப்போடா, உனக்கு யார் சுத்தி போட்டா? மலர் பக்கத்துல நீ நிக்கிற, அதனால உனக்கு சேர்த்து சுத்தி போட்டேன், மத்தபடி ஒன்னும் இல்ல என உள்ளே சென்றாள். அப்போ நான் போறேன் என வெற்றி நகர, மாமா நில்லுங்க, ஓவரா பண்ண வேணாம் என கோவத்துடன் பார்த்தாள் மலர். பொண்டாட்டி பார்த்ததும் நிக்கிறான், இதுவே நான் சொன்னதுக்கு அந்த ஏறு ஏறுறான் என கொஞ்சம் சத்தமாகவே கூறிவிட்டாள் பல்லவி. அம்மா அப்படிலாம் இல்ல, நீ உனக்காகத்தான், நீ சொன்ன வார்த்தைக்காகத்தான் நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். தேவையில்லாம எதையும் மனசுல போட்டு வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, பிரஷர் ஏற போகுது என்றான் வெற்றி. மலர்விழி தயக்கத்துடன் பார்க்க பல்லவி தெளிவுடன், நீ சொல்றது கரெக்ட் தான், எனக்காகத்தான் நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட. ஆனா இந்த கல்யாணம் எனக்காக இல்ல, இந்த குடும்பத்துக்காக. அவளுக்காகத்தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா இப்போ இந்த கல்யாணம் முழுக்க முழுக்க இந்த குடும்பத்தோட நல்லதுக்கு நடந்திருக்கு. உனக்காகத்தான் மலர், அதே போல அவளுக்காகத்தான் நீ என்றவர் அவன் முன் நகைப்பெட்டியை நீட்டினாள். என்ன இது என வெற்றி கேட்க, மலருக்காக தாலி கொடி தங்கத்துல பண்ண, இதுல இருக்கு, அவளுக்கு கோயில்ல போய் நீ போட்டு விடு. அதே போல இது கல்யாண மாலை, கோயில் கிணத்துல இதை கும்பிட்டு போடுங்க. தாலி கயிற்றை மாத்தி தாலி கொடி போட்டு விட்டு நல்லா கடவுளை வேண்டிக்கிட்டு சீக்கிரம் பொழுதோட வீட்டுக்கு வாங்க என அனுப்பிவிட்டாள். சரிங்கத்த என மலர் சொல்லிவிட்டு கிளம்பினாள் வெற்றியுடன். இருவரும் புல்லட்டில் புறப்பட்டார்கள். அவர்கள் இந்த பக்கம் நகர்ந்ததும் பொற்கொடி போன் செய்தாள். அம்மா சொல்லுடி, நானே உனக்கு கூப்பிடணும்னு நினைச்சேன், நீயே கூப்பிட்டுட்ட என பல்லவி சிரித்து கொண்டே பேசினாள். அம்மா அது இளமாறன். ஏ நேத்தே உங்ககிட்ட என்ன சொன்னேன், அவனை பத்தி பேசாதன்னு தானே சொன்னேன், இப்போ திரும்ப திரும்ப அவனை பத்தி பேசுற. அம்மா அவன் இங்க எங்க வீட்டுல இருக்கான், உன்னை பாக்கணுமா, அங்க வரேன்னு சொன்னான். ஆனா நான் தான் அவனை பிடிச்சு வச்சிருக்கேன் என பொற்கொடி கூறி முடித்தாள். பல்லவி ஒரு சில நொடியில் அமைதியாகிவிட்டாள். அம்மா அம்மா என பொற்கொடி திரும்ப திரும்ப அழைக்க, அம்மா உங்களை பார்க்கணும், நான் அங்கே வரேன் என இளமாறன் பொற்கொடியின் போனை பிடுங்கி பேசினான். நீ இங்க வந்த உன்னை வெட்டி போட்டுருவேன், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுக்கு வரேன்னு சொல்லுவ என பல்லவி கொந்தளிப்புடன் பேசினாள். அம்மா நான் பண்ணது தப்புதான், பிளீஸ் இங்க வாங்கம்மா, பேசியே ஆகணும் என இளமாறன் கெஞ்சினான். வரேன்டா, ஆனா நீ இங்க வரக்கூடாது, உன்னை அங்கே கழிச்சு கட்டுறேன் என கொண்டையை முடிந்து கொண்டு எழுந்தாள் பல்லவி.
வீட்டு சாவியை பூட்டி அதை வெளி பாத்ரூமில் வைத்தவர் கேட்டை சாத்திவிட்டு கிளம்பினார். இளமாறன் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். எப்படி அம்மாவை சமாதானம் செய்வது என தெரியவில்லை. பல்லவி வேகமாக பொற்கொடியின் வீட்டில் நுழைந்தவள் இளமாறன் அங்கிருப்பதை பார்த்ததும் சட்டையை உலுக்கி கன்னம் கன்னமாக அறைய ஆரம்பித்தாள். இளமாறன் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். என் குடும்ப மானத்தையும் அது கூடவே ஒரு அப்பாவி பொண்ணோட மனசுல ஆசையும் வளர்த்துட்டு கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்து கம்பி நீட்டிட்டியடா அப்பாவி, நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போயிடுவ என ஆகிருஷத்தில் பேசியவர் அவனை அடித்து ஓய்ந்து மயங்கி விழுந்தார். அம்மா என பொற்கொடி இளமாறன் இருவரும் வந்தார்கள். பிரகாஷ் பதட்டத்துடன் இன்னொரு பக்கம் வந்து சேர்ந்தான். மயக்கம் தெளிந்து மாரில் கை வைத்தபடி எதிரில் நிற்பவனை பார்த்தாள் பல்லவி. இளமாறன் தன் அன்னையின் எதிரில் அமர்ந்தவன், அம்மா நான் வேணும்னு பண்ணல, நான் நிச்சயமான விஷயத்த என்னோட ஹெட் ஸ்டாஃப் கர்னல் கிட்ட சொல்லணும். அவரோட பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணிட்டா. என்னை என்ன பண்ண சொல்றீங்க? என்னாச்சு? வேற வழி தெரியல. மலர்கிட்ட சொல்ல எனக்கு கஷ்டமா இருந்தது. அங்க போனதும் எனக்கு 3 நாள்ல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. என்னதான் கட்டிப்பேன்னு ஸ்ருதி அவ்வளவு பிடிவாதம். கர்னல் என்கிட்ட கெஞ்சாத குறையா கேட்டாரு, அதுக்கு தான் ஒத்துக்கிட்டேன் என்றான் இளமாறன். அப்புறம் எதுக்கு இங்க வந்த? அப்படியே போக வேண்டியது தானே. நீ இங்க வராம இருக்கிறது தான் மலருக்கு நல்லது. இப்போ அவ உனக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு இல்ல, உன் அண்ணனோட பொண்டாட்டி, உன்னோட அண்ணி. அதனால உன்னை பார்த்தா அவளுக்கு சங்கடமா இருக்கும். உன்னோட வாழ்க்கைய நீ அமைச்சுக்கிட்ட, உன்னால வெற்றி இதுல மாட்டிக்கிட்டான். அவங்க விருப்பம் இல்லாம பண்ண கல்யாணம். இந்த 3 மாசம் கழிச்சுதான் அவங்க ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி அவங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல மண் அள்ளி போட்டுடாத, இங்கிருந்து போ என கூறினார் பல்லவி. இளமாறன் தன் அன்னையை தவிப்புடன் பார்த்தவன் சரி என நகர்ந்தான். அந்த நேரம் அவனுக்கு ஸ்ருதியிடம் இருந்து அழைப்பு வந்தது. ஹலோ ஸ்ருதி. மாறன், நான் ஜெகபதி பாபு பேசுறேன். சொல்லுங்க கர்னல், நாங்க ஆன் the வே உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். இளமாறன், கோவிலில் முதல் முறை உன்னோட கழுத்துல விருப்பம் இல்லாம தாலி கட்டிருக்கலாம். ஆனா இந்த முறை என்னோட விருப்பத்தோட என்னோட மலருக்கு இந்த தாலியை நான் போட்டு விடுறேன் என வெற்றிமாறன் மலரின் கழுத்தில் கொடியை போட்டு விட்டான். மலர்விழி தன் கணவனை ஆசையோடு பார்த்தாள்.